அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சர்வதேச சிறுவர் தினம், முதியோர் தினம் வந்திருக்கிறது. சிறுவர்களை முதியோர்களை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே கூறி சென்றிருக்கின்றார்கள். சொன்னார்கள், லைஸ மின்னா மல்லம் யர்ஹம் சகீரனா வ யுவக்கிர் கபீரனா. சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாதவனும் முதியோர்களை கண்ணியப்படுத்தாதவனும் எங்களினின்றும் உள்ளவன் அல்ல என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதில் என்ன சொல்லியிருக்கிறார் சொன்னால், அஹமியத்து ரிஃப்க் வ ஷஃபகா அல் சகீர், சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டுவதுடைய முக்கியத்துவத்தை பற்றியும், பெரியவராக ஆனதும் முதியவர்களானதும் அவர்களுக்கு கண்ணியப்படுத்துகின்ற முறையை பற்றியும் சொல்லி சென்றிருக்கின்றார்கள். சிறியவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவென்றால் அவர்களோடு நாம் இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். நமக்கு நம்மளது பிள்ளைகளோடு நாம் இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். இரக்கம் என்று சொன்னால் அதிக இரக்கத்தை கொடுத்து மார்க்கம் இல்லாமல் அவர்களை வளர்த்து விடக்கூடாது. மார்க்கத்துடன் அவர்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். காலை எழும்புகின்ற போது அந்த பிள்ளை ஏய் ஒழும்பு அப்படி என்று உருக்காமல் அழகாக அவர் தலையை தடாவி ஆ ஒழும்புங்க மகன் என்று சொல்லி எழுப்ப வச்சு கொஞ்சி அவரை முத்தம் கொடுத்து என்ன, அப்போதான் அந்த பிள்ளை உணரும், ஓ நம்ம தகப்பன் பெற்றோர்கள் நம்மோடு இரக்கமாக இருக்கிறார்கள் என்பதை உணர்வார்கள். அப்படி கொடுத்து அவர்கள் செய்தும் ஏதும் நல்ல விஷயங்கள் செய்தால் அதுக்கு நாம் தட்டி கொடுக்க வேண்டும், அவர்களை பாராட்ட வேண்டும். அதே போல் தீய விஷயங்கள் செய்து கூட அப்படி செய்யக்கூடாதான் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு சிறுபராயத்திலிருந்தே வழக்கி வர வேண்டும். சாப்பிட போகக்குள்ள நாம் வலது கையில் சாப்பிடுங்கன்னு சொல்லணும், பிசுமி சொல்லி சாப்பிடுங்கன்னு சொல்லணும், குடிங்கன்னு சொல்லணும். என்ன சிறுநீர் அளிக்கின்ற போது எப்படி சில எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்க வேணும். அப்போ அந்த பிள்ளை என்ன செய்யும், பெற்றோட மிக அன்பாக அன்பாக பழகும், தாயுடனும் அன்பாக பழகும். அப்படி பழ அப்படி பழ அவரை அவர்களை வளர்க்குகின்ற போது அவர்களுக்குள்ளே நாம் நினைக்க வேண்டும், நமது சந்ததியை சந்ததிவர்கள், என்ன நம்மளது உடம்பிலிருந்து வந்தவர்கள் இவர்கள், இவர்களை நாம் அழகான முறையில் வளர்த்து விட்டால் தான் நாளை சமூகத்துக்கு பிரயோசனம் அடையக்கூடியவர்களாக வருவார்கள், பிரயோசனப்படுவார்கள். எனவே நாம் அவர்களை நல்லா வளர்க்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் ஏழு வயதானதும், அதாவது சிறு வயதில் வந்து அவர்கள் எல்லாம் செய்து ஏழு வயதானதும் அவர்களை படுக்கையிலிருந்து பிரித்து வைக்க வேண்டும். அவர்களுக்கு தொழும்படி சொல்ல வேண்டும். பத்து வயது வந்தால் அடித்து அவர்களை தொழ வைக்க வேண்டும். எவ்வளவுதான் நம்ம செல்லமாக வளர்த்துவிட்டு மதிப்பில்லாமல் வளர்த்து விட்டோம்னு சொன்னால் பின்னுக்கு கஷ்டப்படுவார்கள். எப்படி அவர்கள் மாக்கிற விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அவர்கள் பிராயமடைகின்ற வரையும் அவர்களை நாம் என்ன செய்வோம், நமது கண்ணிலே வைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால்தான் அவர்கள் நல்ல முறையிலே வளருவார்கள், நல்லவர்களாக ஆகுவார்கள். அப்படி என்ன செய்வார்கள்னா தாயின் தகப்பனும் அவர்களை நல்ல முறையில் வளர்ப்பார்கள். அப்படி வளர்த்து விட்டு அவர்களுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு என்ன தாயும் தகப்பனும் கஷ்டப்பட்டு அவர்களை வளர்த்து அவர்களை ஆளாக்கி விட்டதற்கு பிறகு அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் திருமணம் முடிப்பார்கள். அதற்கு பிறகு அவர்களோடு அவர்களுக்கும் பிள்ளைகள் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். இந்த பெற்றோர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால் வயது முதிர்ந்தவர்களாக விடுவார்கள். அறுபது வயதுக்கு மேற்பட்டால் அவர்கள் முதியவர் என்று சொல்கின்றார்கள். இந்த உலகத்தில் இருக்க அனைவரும் முதியவர்கள் ஆகி விடுவார்கள். அந்த நேரத்திலே இந்த சிறுவர்களாக இருந்து வளர்க்கப்பட்ட அந்த பிள்ளைகள் இருக்கிறது, அவர்கள் அவருடைய பெற்றோர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்தணும். நியாயமாக சொன்னார்கள், அஞ்சலி நாச மனாசிலகும், மனிதர்களுக்குரிய அந்தஸ்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள் சொன்னார்கள். பெற்றோர் என்றால் பெற்றோருக்கு அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். இவ்வாறு நம்மளை அன்பாக வளர்த்தார்களோ அப்படி நாம் அவர்களை அவர்களை கவனிக்க வேண்டும் என்ற நினைப்பு அவருக்கு வரணும். திருமணம் முடித்தாலும் அவர் என்ன செய்ய முடியும்னா தன்னுடைய தகப்பமாருக்கு தாய்மாருக்கு மிக இரக்கமாக அவர்கள் உண்டார்களா அல்லது எப்படி இருக்கின்றார்கள், அவருடைய நிலை என்ன, அவருடைய அறுபது வயசுக்கு பிறகு கணவனும் மனைவியுமாக இருக்கிறார்கள், தாயும் தகப்பனுமாக இருக்கிறார்கள், அவருக்கு உதவி இல்லாத நிலைமை இருக்கும். என்ன நிலைமையோ சில பேர் எப்படி சொல்கிறார்கள் என்றால் தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் செல்வந்தரிடத்தில் திருமணம் முடித்து கொடுத்து விட்டு மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள் உதவி இல்லாமல். அப்போ அந்த நேரத்தில் நாம் அவர்கள் டெலிஃபோன்லேயாவது கேட்க வேண்டும், நீங்கள் என்ன செய்கிறீங்க, எப்படி நீங்கள் உங்களுடைய நிலைமை எப்படி போகுது, என்ன மாதிரி உங்களோட நோய் என்ன, வருத்தம் என்ன, அவர் சொல்ல மாட்டார்கள் சில விஷயங்களை. நாம தான் என்ன அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு நோய் இருக்கும், நொம்பலம் இருக்கும், மன கவலை இருக்கும், துன்பம் இருக்கும், நம்மோட பேசலையே ஒரு தரம் ரெண்டு வரைக்கும். அந்த நேரத்தில் அவரும் ரெண்டு பேரும் இருந்தால் அவர்களுக்கு அதுவும் இயங்க முடியாதவர்களாக இருந்தால் மிக கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதில் ஒருவர் கொஞ்சம் உஷாராக இருக்கிறான்னு சொன்னால் மாஷா அல்லாஹ் பரவாயில்லை, இப்படியே போகும். ஆனால் அவர்கள் தீன்தாரியாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே முறப்பட்டு தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள். இருந்தாலும் நாம் என்ன செய்ய முடியும்னா அவர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் அல் ஜன்னத்து தஹத அக்தாமில் உம்மஹாத், சொர்க்கம் என்பது தாய் தகப்பனுடைய கால் பாதத்தில் இருக்கின்ற நபி அவர்கள் சொன்னார்கள். அப்போ நாம் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் பணிவிடை செய்ய வேண்டும், அவருடைய மனம் குளிர வேண்டும். ரிலல்லாஹி பி ரிலல் வாலிதன், பெற்றோட மனம் குளிர்ந்து விட்டு சந்தோஷப்பட்டு விட்டார் என்று புரிந்து கொண்டால் அல்லாஹ் புரிந்து கொண்டதுக்கு சமன். இவருடைய இவர்கள் கோவப்பட்டார், பெற்றோர்கள் மணந்து விட்டால் கோவப்பட்டால் இறைவன் கோவப்படுவதற்கு சமன், அவர்கள் முன்னேற மாட்டார்கள். எனவே அன்புக்குரிய பெரிய அன்புக்குரியவர்களே, நாம் என்ன செய்ய முடியும்னா பெற்றோருக்கு நாம் செய்கின்ற துரோகம் என்ன துரோகம்? அவர்களை கவனிக்காமல் விடுவது, அவர்களை பார்க்காமல் விடுவது. இந்த விஷயம் அவர்களுக்கு நாம் செய்கிற ஒரு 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 துன்பமான விஷயமாக அமையும். அப்படி செஞ்சால் அவருக்கு சொர்க்கம் கிடைக்க மாட்டார். அதாவது பெற்றோர்கள் ஆக்குல் வாலிதேன், பெற்றோர்களை என்ன பிரிந்து நடப்பவர் அல்லது உறவை துண்டித்து நடப்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். லா யத்ஹுலுல் ஜன்னத காத்தியுர் ரஹம், உடல்வாயை துண்டித்து நடப்பவர், அதிலும் விசேஷமாக தாயும் தகப்பனையும் அதுபோல் சகோதரங்களை துண்டித்து நடப்பவர் சொர்க்கம் செல்ல முடியாது. எனவேதான் நாம் என்ன யோசிக்க முடியும்னா, இந்த வயது இந்த சர்வதேச தினமாகிய சிறுவர் தினத்திலும் முதியோர் தினத்திலும் நாம் கவனிக்க வேண்டிய என்னன்னா, சிறுவர்களோடு நாம் அன்பாக பழக வேண்டும். அவ்வாறு பழகி அவர்களுக்குரிய இல்முகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த இந்த உலகத்துக்குரிய இல்மையும் மறுமைக்குரிய இல்மையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை நா அல்லாஹ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுடைய நினைப்பை அவர்களுடைய உள்ளத்திலே பூத்தி இந்நேரமும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறார் நிலையில் அவர்கள் வாழ வைக்க வேண்டும். அதுவும் ஹலாலான சம்பத்தியமாக வாழ வைக்க வேண்டும். ஹராமான சம்பாத்தியம் அளித்து நாம் வாழ வச்சிடவே கூடாது, அந்த பிள்ளை கெட்டுப்போம். அப்படி வாழ வைக்க வேண்டும். அதுக்கு பிறகு தனக்கும் எப்படி ஒரு நிலைமை வர இருக்கிறதே என்று நினைத்து அவர்கள் இந்த இந்த பிள்ளைகள் என்ன தன்னுடைய பெற்றோரை கவனிக்க வேண்டும். பெற்றோரை கவனிக்கின்ற போது அவருடைய மனம் சந்தோஷப்பட்டு அவர்களுக்கு அவர்கள் துஆ செய்வார்கள். அதாவது ஹதீஸிலே வருகிறது, ஒருவர் என்ன செய்வானா, அதாவது ஒன்று தனது சகோதரனுக்காக வேண்டி ஒருவர் மறைமுகமாக கேட்கிற துவா நிச்சயமாக கபூலாகும். அவருக்காக வேண்டி ஒரு மலக்கு சாட்டப்பட்டு என்ன அவர் ஆமீன் சொல்லுகிறார். அது மாத்திரமில்லை, நீங்கள் எதையெல்லாம் கேட்கிறீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லுகிறார். எனவே நாம் என்ன செய்ய முடியும்னா, உலகில் இருக்கின்ற அனைவருக்கும் துவா செய்ய வேண்டும். முதியவர்கள் சொல்கின்ற போது சில பேர் சொல்லுவார்கள், மௌலை நீங்கள் எனக்கு துவா செய்யுங்கன்னு சொன்னால் நாம் அதை கட்டாயம் செய்ய வேண்டும். ஏன் அவர் நம்மளை நம்பித்தான் சொல்கின்றார்கள். அவர்களுக்காக செய்ய வேண்டும், அவர் பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டும். கற்றுத் தந்த ஆலிம்கள், உலமாக்கள், நல்லவர்கள், கஷ்டப்படுபவர்கள், துன்பப்படுபவர்கள் அனைவருக்குமான நாம் செய்ய வேண்டும். அந்த பழக்கம் நம்மளுக்கு இருக்க வேண்டும். அப்படி செய்தால் நமக்கும் அல்லாஹ் தாலா அந்த நிலையை ஏற்படுத்தி தருவான். அவன் அவர்கள் துவா செய்கிற நிலையை நமக்கு ஏற்படுத்தி தருவான். எனவே நாம் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அது மாத்திரமல்ல, உலகத்திலே எத்தனை கோடி முஸ்லீம்கள் இருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கு நாம் துவா செய்தால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எத்தனை பேருக்கு அத்தனை பேர் கோடி நன்மைகளும் வந்துடும். அதனால்தான் பழையவர்கள் கிதாபுகள் எழுதியிருக்கின்றார்கள், முஃமினீன் அல்லாஹ் மக்ஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத், முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும், வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆண்களுக்கும் முஸ்லிமான பெண்களுக்கும் யா அல்லாஹ் நீ பிழை பொறுப்பாயா என்று ஏன் எழுதினார்னு சொன்னால் அந்த நன்மை அடைவதற்காக வேண்டி. தற்பொழுது காலம் என்ன, நம் பலஸ்தீன் மக்களுக்காக, லெபனான் மக்களுக்காக அவதிப்படுகின்றார்கள், காசா மக்கள், அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். இதை கண்டால் நாம் உடனடியாக நமது விசேஷமாக நமது பிள்ளைகளுக்காக துவா செய்ய வேண்டும், அவர்கள் முன்னோர்களுக்காக வேண்டி. எனவே இதையெல்லாம் நாம் அறிந்து இந்த பெற்றோர் தினத்திலே, சிறுவர் தினத்திலே, முதியோர் தினத்திலே நாம் இவர்களை பேணி நடக்க வல்ல எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.